வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட் தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குது. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸ் இருக்குதுங்க. இதுதான் அந்த கிணறு, சர்வீஸ் இங்கே இருக்குது. பூமிக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 தென்னை மரம் இருக்குதுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வரும். பூமிக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு வீடு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பாத்ரூம் வசதிகளும் இருக்குது. மாடு கட்டுற மாதிரி ஒரு சின்ன செட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. கிணறு மட்டும் இல்லைங்க, பூமிக்கு தொட்டி ஒன்று போட்டு வச்சுருக்குறாங்க. தொட்டியில் தான் இப்போ தண்ணி விட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. சின்ன தொட்டிங்க, சும்மா சிம்பிளான பர்பஸ்க்கு. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வருங்க. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த பூமி தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 400 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. ஏரியா 1 ஏக்கர் 70 சென்ட் இருக்குது. 1 ஏக்கர் 47 லட்சம் சொல்கிறாங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. 1 ஏக்கர் 47 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.